நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். தமிழ்நாட்டில் நிறைய தலித்திய இயக்கங்கள் ஃபுல்லாக இருக்கிறாங்க. இந்த தலித்திய இயக்கங்கள் தலித் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னா அந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக ஒரு கருத்தரங்கம் மட்டும்தான் நடத்துவாங்க. ஒரு 4 சுவர்களை உட்காந்து மைக்கை பிடிச்சி வெறும் கருத்தரங்கம் மட்டும்தான் பேசுவாங்க. ஆனால் அந்த தலித் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழித்தடங்கள் அமைக்க மாட்டாங்க, போராட்டங்கள் பண்ண மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஆனால் கருத்தரங்கம் மட்டும் நடத்துவாங்க. ஸோ அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தலித் மக்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்குமே எந்தெந்த வடிவங்களில் போராட்டங்கள் பண்ணலாம், எந்தெந்த யுக்திகளை கையாளலாம், இந்த பிரச்சனையை, அதாவது தலித் மக்களுடைய பிரச்சனையை வெகுஜன மக்களுடைய பிரச்சனைகளாக எப்படி மாற்றலாம், எப்படி பேசு பொருளாக மாற்றலாம், இந்த மாதிரி நிறைய யுக்திகள்லாம் கடைபிடிப்பாங்க. ஸோ அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய ரவிக்குமார் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு மிகப்பெரிய உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. அதன் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்குது. ஸோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவனர் முனைவர் தொல் திருமா அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, இந்த விஷயத்தை டெல்லி வரைக்கும் கொண்டு போய் மிகப்பெரிய பேசு பொருளாக மாற்றிக்க இருக்காரு. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சாதியவாதிகளுக்கும் சனாதனவாதிகளுக்கும் எதிராக சமரசமின்றி தொடர்ந்து களமாடி வரும் உரிமை களம் யூடியூப் சேனலுடைய வளர்ச்சியில் தாங்களும் பங்கெடுக்க விரும்பினால் தங்களால் இயன்ற உதவிகளை செய்க. ஒரு 2 நாட்கள் முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய விழுப்புரம் தொகுதி எம்பி ரவிக்குமார் அவர்கள் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் ஒரு போட்டோ பதிவேற்றம் பண்ணார். ஒரு போட்டோ பதிவேற்றம் பண்ணி ஒரு முக்கியமான செய்தியை வந்து சொல்றாரு. அதாவது தமிழ்நாட்டில் வந்து இந்த அரசு கேந்திரங்கள் இருக்கு இல்லையா, அரசு கேந்திரங்களில் நிறைய அரசு அதிகாரிகள்லாம் இருப்பாங்க தெரியுமா? அந்த அரசு அதிகாரிகளுடைய பதவிகள் எல்லாத்தையுமே பதவி இறக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. இதனால எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து பதவி உயர்வுக்கு போக முடியல. வேளாண் துறையில பார்த்தோம்னா 39 இணை இயக்குநர்கள் இருக்காங்க. அந்த 39 இணை இயக்குநர்கள்ல 37 நபர்கள் வந்து பதவி இறக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த 37 நபர்களுமே வந்து தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணார். ஸோ வந்து தலித் சமுதாய மக்கள் ஒரு பதவி உயர்வுகளுக்கு போக முடியலை அப்படின்னு சொல்லி விஷயத்தை பதிவு பண்ணார். இதற்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஓபிசி சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர் என்ன பண்றாரு, கோர்ட்டில் வந்து கேஸ் போடுறாரு. அதாவது தமிழக அரசாங்கம் இந்த பதவி உயர்வுகளுக்கென்று ஒரு ரோஸ்டர் வந்து வச்சிருப்பாங்க. ரோஸ்டர் மீன்ஸ் என்னன்னா ஒரு செயல் திட்டங்கள், இந்த திட்டங்களின் அடிப்படையில் இந்த வழிமுறைகளின் அடிப்படையில் தான் நம்ம பதவி உயர்வுகள் வழங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரோஸ்டர் வச்சிருப்பாங்க. ஸோ இந்த ரோஸ்டரை மையப்படுத்தி இந்த ரோஸ்டரை நீக்கணும்னு சொல்லி தான் ஒரு ஓபிசி சமுதாயத்தை சார்ந்தவர் உச்சநீதிமன்றத்தை ஒரு கேஸ் போடுறாரு. அந்த கேஸில் தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அந்த ரோஸ்டரை வந்து ஸ்டே பண்ணி வைங்க, அதுக்கு வந்து தடை விதிக்கிறாங்க. ஸோ அதனால தான் எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து பதவி உயர்வில் இருந்த நபர்கள் பதவி கீழ் இறக்கம் வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வெளிவந்திருக்குது. ஸோ அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, ரவிக்குமார் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, கடந்த 2023 7வது மாதம் 25ஆம் தேதி என்ன பண்ணுறாரு, நம்ம தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் அவர்களை போய் சந்திச்சு என்ன பண்ணுறாரு, ஒரு மனு கொடுக்குறாரு. மனு கொடுத்து இந்த மாதிரி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு பதவி கீழிறக்கம் பண்ணுறாங்க, இதை வந்து நீங்கள் கருத்தில் கொள்ளணும் அப்படின்ற மாதிரி பெட்டிஷன் கொடுக்குறாரு. ஆனால் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகி போச்சு. ஆனால் இன்றளவும் கூட அதில் எந்த விதமான முன்னேற்றங்களும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சமூக வலைத்தளங்களில் நேற்றைய தினத்தில் என்ன பண்ணுறாரு ரவிக்குமார் அவர்கள் பதிவேற்றங்கள் பண்ணுறாரு. சரிங்களா? ஸோ இந்த செய்தி தான் சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்கு. இந்த மாதிரி எஸ்சி எஸ்டி அதிகாரிகள் பதவி கீழிறக்கங்கள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்ற மாதிரி செய்தி தெரிந்த உடனேயே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ரவிக்குமார் அவர்கள் சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றங்கள் பண்ணிட்டாரு. ஆனால் வழக்கம் போல இந்த நான்கு சுவர் கருத்தரங்க கும்பல்கள் இருப்பாங்க தெரியுமா? அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியை வீழ்த்த வேண்டும், அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரித்து கொண்டு போய் அதிகாரம் இல்லாத நபர்களாக நிப்பாட்ட வேண்டும் அப்படின்ற மாதிரி எண்ணம் கொண்ட நபர்கள் இருப்பாங்க தெரியுமா? அவங்க விடுதலை சிறுத்தை கட்சிக்கு டேக் பண்ணி இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க, இந்த மாதிரி வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செய்கிறாங்க, இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் தூக்கி முன்னாடி வச்சுக்கிருந்தாங்க. டேய், இப்ப கூட இந்த செய்தியை வந்து பதிவேற்றங்கள் பண்ணது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய எம்பி ரவிக்குமார் அவர்கள் தான். அவதூறுகளை பரப்பி கொண்டிருக்கின்ற பிஎஸ்பி கட்சியோ, இல்லாட்டி அவதூறுகளை பரப்பி கொண்டிருக்கின்ற புரட்சி பாரதம் கட்சியோ, இல்லாட்டி அவதூறுகளை பரப்பி கொண்டிருக்கின்ற ரஞ்சித் போன்ற ஆட்களுடைய அடிவரடிகளோ வந்து இந்த செய்தியை பதிவேற்றங்கள் பண்ணல. இந்த செய்தியை கண்டறிந்த நபர்களை விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தான், ரவிக்குமார் அவர்கள் தான். ரவிக்குமார் தான் சமூக வலைத்தளங்களே பதிவேற்றங்கள் பண்றாரு. அவர் நினைச்சிருந்தாருன்னா இதை வந்து தடுத்திருக்கலாம், யாருக்கும் தெரியாம இந்த செய்தியை வந்து மறைமுகமாக வச்சிருந்திருக்கலாம். ஆனால் ஒரு பொது வழிகளில் சமூக வலைத்தளங்களில் ரஞ்சித்துக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய கான்ட்ரவர்ஷியல் போய்க்கிருக்க இந்த காலகட்டத்திலையும் கூட சமூக வலைத்தளங்களை அப்லோடு பண்றாரு அப்படின்னா எஸ்சி எஸ்டி மக்களுடைய நலன் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி தான் அவர் அப்லோடு பண்ணியிருக்காரு. இதை கண்டறிஞ்சது vck காரங்க தானே, வேற எந்த கட்சியும் கண்டறியல. சரி, இப்பதான் வந்து vck வந்து கண்டுபிடிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த ரஞ்சித் போன்ற டீம் ஆட்கள் வந்து களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணுங்க, முடியுமா? பண்ண மாட்டீங்க. வழக்கம் போல நான்கு சுவர்ல உட்காந்து கருத்தரங்கம் நடத்திக்கிட்டு எல்லை தலித்துக்கான அரசியல் மட்டும் தான் ரஞ்சித் போன்ற ஆட்கள்லாம் பண்ணிக்கிருக்காங்க. சரிப்பா, இந்த மாதிரி வந்து செய்தி வெளிவந்துருச்சு. விடுதலை சிறுத்தை கட்சி மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்ன அப்படின்ற மாதிரியும் கூட இந்த கருத்தரங்க கும்பல்கள் கேள்விகளை தூக்கி முன்னாடி வைப்பானுங்க. ஆனா புரட்சி பாரதத்தை கேள்வி கேட்க மாட்டானுங்க, அப்புறம் வேற யாரு பிஎஸ்பி கேள்வி கேட்க மாட்டானுங்க, ஆனா vck மட்டும் கேள்வி கேட்பானுங்க. அதுக்கும் கூட திருமாவளவன் அவர்கள் ஒரு சூப்பரான நடவடிக்கை வந்து எடுத்திருக்கிறாரு. நீங்க எனக்கு செஞ்சு தரல அப்படின்னா நான் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி அவர் என்ன பண்ணிருக்காரு, டெல்லி வரை எகிரி இருக்கிறாரு. அது என்ன மேட்டர் அப்படின்னா, இந்திய நாட்டினுடைய சமூக நீதித்துறை அமைச்சர் வந்து வீரேந்திரகுமார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் தான் இந்திய நாட்டினுடைய சமூக நீதித்துறை அமைச்சர், சரிங்களா? அந்த அமைச்சரிடம் கொண்டு போய் என்ன பண்ணியிருக்காரு திருமா அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, பெட்டிஷன் கொடுத்திருக்காரு. இந்த விஷயத்தை வந்து அரங்கேற்றம் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு, இந்த பெட்டிஷன் கொண்டு போய் கொடுத்து, அதாவது எஸ்சி எஸ்டி மக்கள் வந்து பதவி கீழிறக்கங்கள் பண்றாங்க, அதனால ஒன்றிய அரசு என்ன பண்ணணும், மாநில அரசாங்கத்திற்கு வந்து வழிகாட்டுதல் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு செக் வச்சிருக்காரு. தமிழ்நாட்டினுடைய நம்ம இவங்க அமைச்சர் வந்து ஆல்ரெடி ரவிக்குமார் கொடுத்திருக்காரு, பெட்டிஷன் கொடுத்திருக்காரு, போன வருஷமே கொடுத்திருக்காரு. அதன் மீதான நடவடிக்கை சரிவர இல்லை. அதெல்லாம் என்ன பண்ணியிருக்காருன்னா டெல்லிக்கு போய் அங்க இருக்க சமூக நீதித்துறை அமைச்சர் வீரேந்திரகுமார்ட்ட பெட்டிஷன் கொடுத்து இதை வந்து நீங்க மாநில அரசாங்கத்துக்கு வழிகாட்டுதல் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கோரிக்கை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. இங்கே செஞ்சு பார்க்குறாரு. இங்கே அதாவது ஒரு பிரச்சனைக்கான தீர்வுகளை வந்து தமிழ்நாட்டு மூலமாகவும் தீர்வுகள் வந்து எட்டப்பட பார்க்குறாரு. இல்லையா கால தாமதங்கள் ஆகுதா, டெல்லி வரைக்கும் போயிருக்காரு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு முயற்சிகள் மேற்கொள்ளணும். ஆனால் இதுல நுட்பமான விஷயத்தை பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அதாவது இன்னைக்கு சமூக நீதித்துறை அமைச்சர் வீரேந்திரகுமாரை போய் சந்திச்சு திருமாவர்கள் இந்த மாதிரி பெட்டிஷன் கொடுக்குறாரு அப்படின்னா சமூக நீதித்துறை அமைச்சர் வீரேந்திரகுமாரை சந்திப்பதற்கே எம்பி என்று சொல்லப்படுகின்ற அதிகாரம் தேவைப்படுது. சும்மா சாதாரண போய் நம்ம போய் பாத்திர முடியாது. எளிய மக்களுடைய பிரச்சனையை வந்து அரங்கேற்றங்கள் பண்ணணும், பொது வழிகளில் கொண்டு போகணும். இன்னைக்கு வந்து திருமாவளவன் அவர்கள் சமூக நீதித்துறை அமைச்சர் வீரேந்திரகுமாரை சந்திச்சு பெட்டிஷன் கொடுத்தது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. சமூக வலைத்தளங்கள்ல இந்த மாதிரி எஸ்சி எஸ்டி மக்களுடைய அதிகாரிகள் எல்லாத்தையுமே பதவி கீழே இருக்கும் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி செய்தி வந்து உலா வந்து இருக்கு. அதற்கு காரணம் என்ன? பிரச்சனைகளை அரங்கேற்றம் பண்ணணும். சமூக நீதித்துறை அமைச்சரை போய் சந்திச்சு கொண்டு போய் பெட்டிஷன் கொடுக்கணும். ஆனா அவர் கொடுத்திருக்காரு தெரியுமா, இது கொடுப்பதற்கே எம்பி என்று சொல்லப்படுகின்ற அதிகாரம் தேவைப்படுது. அந்த இடத்துக்கு வருவதற்கே 35 ஆண்டு காலம் வந்து ஆயிருக்குது. ஸோ வந்து இவர் கூட்டணியில் இருக்கிறாரு அப்படின்னா இதுதாங்க கூட்டணி. ஒரு குடுக்கல் வாங்கல், அதிகாரத்துக்கு போகணும், பேச வேண்டிய இடங்கள்ல பேசணும், மக்களுக்கான பிரச்சனையை வந்து வெறும் 4 சுவர்களுக்குள்ள உட்காந்து கருத்தரங்கமாக மட்டும் நடத்தக்கூடாது. இல்லாட்டி சாதாரண ஒரு தெருவில் நின்று போராட்டங்கள் மட்டும் பண்ணக்கூடாது. இந்த போராட்டமும் செய்யணும், அதே வேளையில வந்து சொல்ல வேண்டிய ஆட்கள்ட்டையும் போய் சொல்லணும். அதை தான் திருமாவர்கள் வந்து காயின் பண்றாரு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் ஈஸியாக உட்காந்து விமர்சனம் பண்ணிட்டு போயிடலாம். சரிங்களா? இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்றேன். இன்னும் திருமாவர்கள் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்றதையும் ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். அதாவது பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்குது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் உள்ளாட்சி அமைப்புகளிலும் கூட என்ன பண்ணணும்னா இடஒதுக்கீடு வழங்கணும், தலித் மக்களை இடஒதுக்கீடு வழங்கணும். ஸோ அதனால 2012ஆம் வருடம் திருமாவர்கள் வந்து கேஸ் போடுறாரு. அந்த கேஸ் அந்த வழக்கு மீது வந்து தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பை கொண்டு போய் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, இந்த மாதிரி உள்ளாட்சி அமைப்புகளில் தலித் மக்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்குங்க அப்படின்னு மாதிரி கொடுக்குறாரு. ஆனால் எடப்பாடி வந்து கண்டுக்கிறதே இல்லை. அடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்ன பண்றாருன்னா இந்த கோரிக்கை வைக்கிறார். இப்போ வந்து முதலமைச்சர் ஆனதுக்கு பின்பாக கோரிக்கை வைக்கிறாரு. ஸோ அதன் அடிப்படையில் தான் பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா சட்டத்தின் அடிப்படையில் தான் நம்ம ஸ்டாலின் அரசாங்கம் என்ன பண்றாங்க, மேயர் பிரியாராஜனுக்கு வந்து மேயர் பதவி வந்து கொடுக்குறாங்க. சட்டம் ஒன்று இருக்குங்க, அந்த சட்டத்தை தாமாக அமல்படுத்தல, ஸ்டாலின் அரசாங்கம் தாமாக முன் வந்து அமல்படுத்தல, திருமாவர்கள் வைத்த கோரிக்கை. அப்ப இந்த சட்டம் தூங்கி கொண்டிருக்கின்ற சட்டத்தை உசுப்புவதற்கே திருமாவளவன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மாமனிதன் தேவைப்படுறாரு. மற்ற யாராச்சும் கேஸ் கொடுக்கலாம்ல, மற்ற யாராச்சும் விவாதங்கள் பண்ணிக்கலாம்ல, மற்ற யாராச்சும் போராட்டங்கள் பண்ணிக்கலாம்ல. இல்ல, சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து கேஸ் போட்டு அந்த தீர்ப்பு வாங்கிட்டு கொண்டு போய் ஸ்டாலின் கவர்மெண்ட்டை கொடுத்தாரு. ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்து அதை அமல்படுத்தி இருக்கிறாங்க.
ஸோ இந்த இடத்துல குறைந்தபட்ச சமூக நீதினு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதாவது vck வந்து கோரிக்கை வைக்கிறாங்க, அதை வந்து திமுக செய்யுது. குறைந்தபட்ச சமூக நீதி, அதுக்காக தான் வந்து கூட்டணியில் இருக்கிறாங்க. மற்றபடி வந்து திமுக 100% சரியான கட்சின்னு சொல்ல வரல. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, திமுக கூட்டணி வெளியே வந்துருங்க, வெளியில் வந்து யார் கூட நிற்க சொல்றீங்க? அப்போ வந்து உங்களுடைய ஹிட்டன் அஜெண்டா ஏதோ ஒன்று இருக்குல்ல, திமுக இருந்து கூட்டணி வெளியே வந்துருங்க அப்படின்னா யார் கூட நிற்க சொல்றீங்க? அப்போ யார் கூடயே நில்லுங்க, இல்லாட்டி மறைமுகமாக பிஜேபிக்கு வந்து வலு சேர்ப்பதற்காக களமாடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஏதோ ஒரு அஜெண்டாவின் அடிப்படையில் தானே இந்த மாதிரி சொல்றாங்க எல்லாருமே. ஸோ இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து எஸ்சிஎஸ்டி ஆணையம் இருக்கு இல்லையா, மத்திய எஸ்சிஎஸ்டி ஆணையம் சொல்லி ஒரு ஆணையம் வந்து இருக்குது. எஸ்சிஎஸ்டி மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்காக ஒரு ஆணையம் இருக்குது. ஆனால் மாநிலத்துக்கென்று ஒரு எஸ்சிஎஸ்டி ஆணையம் கிடையாது, இந்திய நாட்டில் எங்கேயுமே கிடையாது. ஆனால் மாநிலத்துக்கென்று ஒரு எஸ்சிஎஸ்டி ஆணையத்தை கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்த நபர் திருமா அவர்கள். அதனால தான் ஸ்டாலின் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, மாநிலத்துக்கென்று ஒரு எஸ்சிஎஸ்டி ஆணையத்தை வந்து அமைச்சாங்க. அகில இந்திய லெவலில் எஸ்சிஎஸ்டி ஆணையம் மாநிலத்துக்கென்று எங்கேயுமே கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. அதே இதை இந்த விஷயத்துல கூட பார்த்தோம்னா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தாமாக முன் வந்து எஸ்சிஎஸ்டி ஆணையம் அமைக்கல. விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவர்கள் கோரிக்கை வைத்ததன் விளைவால, இல்லாட்டி திருமாவுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய வாக்கு வங்கிகள் இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் என்ன பண்ணாங்கன்னா அந்த எஸ்சிஎஸ்டி ஆணையத்தை அமைச்சாங்க, இல்லாட்டி அமைச்சிருக்க மாட்டாங்க. குறைந்தபட்ச சமூக நீதி, இதைத்தான் குறைந்தபட்ச சமூக நீதினு சொல்றேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. வன்கொடுமைகள் வந்து எஸ்சிஎஸ்டி மக்கள் மீதான் வன்கொடுமைகள் ரொம்ப அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணார்னா திருமாவர்கள் பார்லிமெண்ட்ல போய் பேசுறாரு. ஸோ அதன் அடிப்படையில் மத்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்க, ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் வந்து கொடுத்தாங்க. எஸ்சிஎஸ்டி மக்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா இந்த டோல் ஃப்ரீ நம்பர் கூப்பிடுங்க, நீங்க வந்து உங்களுடைய பிரச்சனையை வந்து பதிவுகள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுவும் பேச வேண்டிய இடத்துல திருமா பேசியிருக்காரு. சும்மா வந்து ரோட்டோரத்தில் நின்று பேசிட்டு ஆர்ப்பாட்டம் மட்டும் போகல, இல்லாட்டி 4 சுவரில் உட்காந்து கருத்தரங்கம் மட்டும் பண்ணல. பேச வேண்டிய இடத்துல பேசினால்தான் அந்த மக்களுக்கு என்று டோல் ஃப்ரீ நம்பரை வந்து மத்திய அரசாங்கம் வெளியிட்டுச்சு. இது திருமாவளவன் செஞ்ச ஒரு சாதனை, மிகப்பெரிய சாதனை. இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்காக கோரிக்கை வைத்த நபர் திருமாவர்கள். அவர் தான் கோரிக்கை வச்சாரு. உடனே திமுக கட்டி கொடுத்துட்டுன்னு சொல்ல முடியாது, அவர் கோரிக்கை வச்சாலும் தான் கட்டி கொடுத்தாங்க. இன்னும் எத்தனையோ கட்சிகள் கோரிக்கை வச்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க. ஆனால் செவி சாய்க்கலையில. திருமாவர்கள் சொன்னே செவி சாய்க்கிறாங்கன்னா காரணம் என்ன? அவருக்கு பின்னாடி திரட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற வாக்கு வங்கிகள், அதான் காரணம். இதுதான் குறைந்தபட்ச சமூக நீதி. நமக்கானது வந்து திமுக செய்வாங்க ஏதோ ஒரு சில இடத்துங்கள்ல. ஆனால் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சுத்தமாக செய்யாது, பிஜேபி நம்ம கண்டுக்கிறே கண்டுக்கிறாது. புரியுதுங்களா? அதனாலதான் குறைந்தபட்ச சமூக நீதி என்ற அடிப்படையில் திமுக உள்ள கூட்டணியில் இருக்கிறாங்க. அடுத்து வந்து எஸ்சிஎஸ்டி சப் பிளான் சொல்லுவாங்க. எஸ்சிஎஸ்டி மக்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி இருக்கு இல்லையா, அந்த நிதிகள் ஃபுல்லாமே ஒரு வருஷத்துக்குள்ள செஞ்சு முடிக்கல, மிச்சம் இருக்கு நிதி, அந்த நிதி மிச்சம் இருக்கு அப்படின்னா அந்த நிதியை வந்து திருப்பி அனுப்பிவிடக்கூடாது. அந்த நிதியை வந்து அடுத்த வருஷத்துக்கும் கேரி ஃபார்வர்ட் பண்ணணும். அடுத்த வட்டம் ஒதுக்குகின்ற நிதியோட சேர்த்து இதையும் வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணி சேர்த்து வச்சு மக்களுக்கு செலவு பண்ணணும், எஸ்சிஎஸ்டி மக்களுக்கு செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய கோரிக்கை வச்சார் திருமா அவர்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப நுட்பமாக பார்த்தா தான் புரியும். வெறும் வந்து உணர்ச்சி அரசியல் வந்து பேசணும்னா ஒருபோதும் நடைபெறாது, சரிங்களா? அடுத்து வந்து போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இருக்கு இல்லையா, எஸ்சிஎஸ்டி மக்களுக்கான போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பு. இந்த ஸ்காலர்ஷிப் வந்து 2025ஆம் வருடத்திற்கு பின்பாகவும் நீட்டிக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காரு.
சென்ட்ரல் கவர்மெண்ட் மினிஸ்டர் கொண்டு போய் சந்திச்சு என்ன பண்ணுறாரு, கோரிக்கை வச்சிருக்காரு. எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து இது இந்த 2025க்கும் பின்பாகவும் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பும் வழங்குன்ற மாதிரி கோரிக்கை வச்சிருக்காரு. இன்னொரு விஷயம் கூட பண்ணியிருக்காரு. அதாவது க்ரீம் லேயர் வரம்புன்னு சொல்லுவாங்க, அதை வந்து 8 லட்சத்துக்கு வந்து உயர்த்தி கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. இதெல்லாம் மிகப்பெரிய டாபிக், அது தனியாக ஒரு வீடியோ போடுறேன் நான். ஸோ இந்த மாதிரி திருமா அவர்கள் வந்து இந்த எளிய மக்களுக்கான பிரச்சனையை, எஸ்சி எஸ்டி மக்களுக்கான பிரச்சனையை வந்து அதிகாரத்தில் இருந்தால் மட்டும்தான் இவ்வளோ தூரம் செய்ய முடிஞ்சுச்சு. இல்லாட்டி வழக்கம் போல வந்து 4 சுவர் கருத்தரங்க கும்பலுக்குள்ள உட்காந்து கெஸ்ட்டாக மட்டும் இவர் போவார். அதே மாதிரி போராட்டங்கள் பண்ணுறாங்களா அங்கே போய் கெஸ்ட்டாக மட்டும் போவார், பேசத்தானே முடியும். அதிகாரம் என்று சொல்லப்படுகின்ற விஷயம் இருக்கிறனால அந்த பவரை பயன்படுத்தி இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் மினிஸ்டர் சந்திக்கிறாரு, கோரிக்கை வைக்கிறாரு, பார்லிமெண்ட்ல பேசுறாரு. இந்த அதிகாரங்கள் ஃபுல்லாமே எப்படி வந்துச்சு அப்படின்னா கொடுக்கல் வாங்கல் முறை மூலமாக தான் வந்துச்சு. என்னுடைய ஓட்டு உனக்கு, உன்னுடைய ஓட்டு எனக்கு. இதெல்லாம் ரொம்ப நுட்பமாக பார்க்கணும். சும்மா உட்காந்து வந்து கருத்தரங்கம் மட்டும் நடத்தலாம், இல்லாட்டி வந்து சும்மா அந்த ரஞ்சித் போன்ற ஆட்கள் வந்து ஒரு பேரணி நடத்திட்டு அதில் போய் ஆக்ரோஷமாக பேசினா மட்டும் போதாது. ரொம்ப மைன்யூட்டாக சிந்திக்கணும். அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு கேந்திரங்களையும் எஸ்சி எஸ்டி மக்கள் எப்படிலாம் பாதிக்கப்படுறாங்க, அந்த மக்கள் குறைந்தபட்ச நீதி எப்படி எப்படிலாம் வாங்கி தர முடியும் அப்படின்றத பார்க்கணும். அதை விடுத்து சும்மா வாய்ச்சால வார்த்தையெல்லாம் விடாதீங்க என்பதனை கூறிக்கொண்டு திருமா அவர்கள் வைத்த கோரிக்கை என்பது நிறைவேற வேண்டும். எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து பதவி உயர்வுகள் கிடைக்க வேண்டும். அதேமாதிரி ரவிக்குமார் அவர்கள் வைத்த கோரிக்கை நிறைவேற வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இதனை கருத்தில் கொள்ள வேண்டும். அதேமாதிரி திருமா அவர்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் மத்திய சமூக நீதித்துறை அமைச்சர் வீரேந்திரகுமார் இந்த விஷயத்தில் கருத்தை கொண்டு மாநில அரசாங்கத்துக்கு வழிகாட்டுதல் வழங்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.